ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூன்று தேகங்கள். ஸ்தூலம், சூக்ஷ்மம், காரணம், இப்படி மூன்று தேகங்கள் எவையவை என்று நீர் எண்ணியிருக்கின்றீர்? ஸ்தூலம் என்பது இதுவரை தேகம் என்று சங்கற்பித்த இக்காணுகின்ற ஜடமாகும் என்றும், காரணம் என்பது அவித்தையாகி, அதாவது வித்தையில்லாமல் ஒன்றும் அறியாமல் இருக்கின்ற சுழுப்தியாகும் என்றும், சூக்ஷ்மம் என்பது மனம் என்றும் ஆகும். இவையெல்லாம் மிகவும் தப்பிதம்தான். ஏனென்றால் நீர் சொல்லியவாறு மூன்று தேகங்கள் உண்டாவதற்கிடமில்லை. எனில் ஸ்தூலம், சூக்ஷ்மம், காரணம் என்று சொல்லுபவை ஜீவனும் அந்த ஜீவனின் சலனமாயிருக்கின்ற சக்தியாகிய மனமும் அதிலிருந்து உண்டாகிய மாயையாகிய அகங்காரமும் ஆகும். இக்காணுகின்ற ஜடத்தை, அதாவது உடம்பை, ஒரு காலும் ஸ்தூல தேகம் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் சூக்ஷ்ம தேகம் என்பது மனம் என்று நீர்தானே சொல்லுகின்றீர். அந்த மனம் ஸ்தூலம் என்று சங்கற்பிக்கின்றதாகிய இந்த ஜடத்திலேயே என்றும் சொல்லுகின்றீர். ஸ்தூலம் என்பது தடித்ததும் சூக்ஷ்மம் என்பது சிறியதாயிருக்கின்றதும் ஆகின்றன. மிகவும் சிறியதாயிருக்கின்ற பொருள் மனமாகும். மிகவும் சிறியதாயிருக்கின்ற மனத்தில் இருந்தாகும் இக்காணுகின்ற உலகு உண்டானது. அந்த மனத்திலேயே தான் உலகம் இருக்கின்றதும். அதனால் மனத்தினுடைய கல்பிதமாகும் உலகம் என்று சொல்லுவது. அப்பொழுது எவ்வளவோ இலகுவாயும் சிறியதாயும் சூக்ஷ்மமாயும் இருக்கின்ற மனத்திலிருந்து உலகம் உற்பவிக்கவும் அந்த மனத்தில்தானே உலகம் அடங்கவும் செய்கிறதென்று வருகிறது. இக்காணுகின்ற ஜடமும் அந்த மனத்திலிருந்தேதான் உண்டானதாகும். மனம் இல்லையானால் ஜடம் உண்டாவதில்லை. அதனால் சூக்ஷ்மமாயிருக்கின்ற மனத்தினால் உண்டாக்கப்பட்டதாகும் ஜடம். அதல்லாமல் ஒருவன் செத்தபோது பிணமாயிருக்கின்ற ஜடத்தை நாம் காண்கிறோம். அதில் மனம் உண்டாயிருப்பதில்லை. அதனால் அந்த பிணத்திற்கு உலகமில்லை. இந்த ஜடமாகும் ஸ்தூல தேகம் என்று வைத்தால் செத்தபோது பிணமாகிய ஜடத்தை காண்கிறோம். அதனுடைய அவயங்களுக்கு யாதொரு கெடுதியும் காணவில்லை. ஸ்தூலமுள்ள காலம் வரையில் சூக்ஷ்மம் உண்டென்றும் ஸ்தூலம் இல்லாமல் ஆகும் பொழுதும் சூக்ஷ்மம் நசிக்கிறதில்லை என்றும் சொல்லுகின்றனர்.
எனில் இந்த ஜடம் ஸ்தூலமாயிருந்தது என்றால் சூக்ஷ்மம் நசித்தும் ஸ்தூலம் என்கிற ஜடம் நசிக்காமலும் காணுகிறது. அதனால் இந்த ஜடத்திற்கு ஒரு காலமும் ஸ்தூலம் என்று சொல்லக்கூடாது. செத்தது என்று சொல்லும் சமயத்தில் என்னவாகும் அதில் இல்லாமல் போனது என்று வைத்தால் ஜீவனேயாகும். அதனால் அந்த ஜீவனாகும் ஸ்தூல தேகம், அந்த ஜீவனாயிருக்கின்ற ஸ்தூல தேகத்தில் உள்ளதாகும் சூக்ஷ்மமாயிருக்கின்ற மனம். மூன்று தேகங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.